வணக்கம் மகளே. ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் அருகே வடக்கு ஊரணங்குடி பகுதியை சேர்ந்தவர் தான் நாகராஜ். இவருக்கு பார்வை குறைபாடு இருக்கு. இதனால இவருடைய மனைவி தான் வேலைக்கு போய் குடும்பத்தை கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு சங்கர்னு ஒரு மகன் இருக்கான். அவனுக்கு தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகுது. சங்கர் வேலைக்கு போனாலும் கூட அந்த பணத்தை வீட்டில் கொடுக்கறதில்ல. ஊதாரியாக அந்த பணத்தை செலவு செஞ்சுட்டு வந்திருக்காரு. தினமும் மது அருந்திட்டு வந்திருக்காரு. இப்படி தன்னுடைய மகன் வந்து சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் ஊதாரியாக செலவு பண்ணிட்டு வரானே, அவனுக்கு இன்னும் பொறுப்பு வரலையே, சரி கல்யாணம் பண்ணி வச்சா அவனுக்கு பொறுப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கருடைய அம்மா வந்து தன்னுடைய உறவுக்கார ஒரு பெண்ணையை வந்து சங்கருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்த சங்கர் முன்பு குடி குடிப்பதை விட கல்யாணத்துக்கு பிறகு அதிகமாக குடிச்சிட்டு தான் மனைவியோட வந்து தகராறுகளில் ஈடுபட்டு வந்திருக்காரு. தினமும் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்ததால் அவருடைய மனைவி வெறுத்து போய் இனி நான் உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதன் பிறகு சங்கருக்கு ஆர் எஸ் மங்கலம் அருகே கூடலூர் பகுதியை சேர்ந்த நாகநாதனின் மகளான பாகம்பிரியா என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு முப்பத்தாறு வயசாகுது. பாகம்பிரியாவும் திருமணமாகி கணவனை பிரிந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படி கணவன் மனைவியை பிரிந்த சங்கரும் பா கணவனை பிரிந்த பாகம்பிரியாவுக்கிடையே காதல் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு பேருமே விவாகரத்தானவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீட்லையும் சம்மதம் தெரிவித்து கல்யாணமும் பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணமான புதுசில் சங்கர் தன்னுடைய மனைவியை ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஒரு ரெண்டு மாதம் தன்னுடைய தன்னுடைய வேலைகளை எதுவுமே காட்டாமல் ரொம்ப நல்லவன் மாதிரியே இருந்திருக்காரு. ஆனால் அதுக்கப்புறமா தினமும் குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குடிச்சிட்டு வந்த அவர் தன்னுடைய மனைவியான பாகம்பிரியாவுக்கு தினமும் பாலியல் தொல்லை கொடுத்துட்டு வந்திருக்காரு. மது போதையில் தன்னுடைய மனைவி கிட்ட கொடூரமான முறையில் வந்து நடந்திருக்காரு. மனைவி தனக்கு வந்து இன்னைக்கு மாதவிடாயின்னு சொன்னாலும் கூட அதை காதிலே வாங்காம அன்னைக்கும் அந்த பெண்ணோட வந்து உடலுறவுல ஈடுபட்டு வந்திருக்காரு. இப்படி தினமும் அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணும் கர்ப்பமும் ஆயிட்டாங்க. கர்ப்பமான பிறகு கூட அந்த பெண்ணை விடாமல் தினமும் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துட்டே வந்திருக்காரு. இப்போ அந்த பெண் வந்து ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில கூட சங்கர் வந்து மது போதையில் கொடூரமான முறையில் அந்த பெண்ணுக்கிட்ட நடந்ததால் அந்த பெண்ணுன்னு அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு. உடனே அவரை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்கே பரிசோதனை செய்த மருத்துவர்கள் கரு கலைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவலை சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்து வீட்டுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. தன்னுடைய மகள் வந்து உடல் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, அவளுக்கு சத்தான ஆகாரத்தை கொடுத்து அவளை பழையபடி உடல் ரீதியாக தேத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவருடைய மாமியார் பாகம்பிரியாவுடைய மாமியார் வந்து தன்னுடைய மருமகளை ரொம்ப அக்கறையாக வந்து கவனிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய மா மருமகளுக்கு சத்தான உணவுகளையும் கொடுத்து உடல்நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக தேர்த்தி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட சங்கர் வந்து தன்னுடைய மனைவியை வந்து உல்லாசத்துக்கு அழைச்சிருக்காரு. அப்போ பாகம்பிரியா தான் போய் பாகம்பிரியாவுடைய மாமியார் போயிட்டு தன்னுடைய மகனை வந்து கண்டிச்சிருக்காங்க. இப்போ தான் அவள் வந்து அபாசன் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கா, உடம்புல சரியில்லாமல் இருக்கா, இப்போ போய் அவர் இது பண்ணுறியா அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறுமையாக இருந்திருக்காரு சங்கர். நேற்று முன்தினம் என்ன பண்ணியிருக்காருன்னா, அதிகம் சங்கர் காலையில் விடிய காலையில் ஒரு ஐந்து மணிக்கு மது போதையில் தன்னுடைய மனைவியை வந்து உல்லாசத்துக்கு அழைச்சிருக்காரு. அப்போ வந்து பாகம்பிரியா வந்து அவருடைய ஆசைக்கு இணங்க மறுத்திருக்காங்க.
இதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற சங்கர் வந்து தன்னுடைய மனைவியான பாகம்பிரியாவை கொடூரமான முறையில் தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவ அந்த பெண் வந்து கத்துற சத்தம் கேட்டு அவருடைய அப்பாவான நாகராஜ், டேய் மருமகன் என்ன பண்ணுற, விட்றா விட்றா அப்படின்னு சொல்லி கத்திருக்காரு. அதையும் வந்து காதில் வாங்காமல் கொடூரமான முறையில் தன்னுடைய மனைவியை வந்து தாக்கியிருக்காரு. அவருடைய அம்மாவும் எவ்வளோ தன்னுடைய மகனான சங்கரை தடுக்க முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் முடியலை. இதனால் அவங்களால தடுக்க முடியலையே, வேற யாரையாவது கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கருடைய அம்மா ரோட்டுக்கு ஓடி வந்து காலையில் வயல்வெளிக்கு வேலைக்கு போனவங்கெல்லாம் கூட்டிகிட்டு ஓடி போயிருக்காங்க. எல்லாரும் வாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயே மதுபோதையில் இருந்த சங்கர் தன்னுடைய மனைவியை கொடூரமாக தாக்கி கொலையை செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறமா அந்த வீட்டிலேருந்து அவர் தப்பிச்சும் போயிட்டார். வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே பாகம்பிரியா கொடூரமான முறையில் இறந்து கிடந்திருக்காங்க. இதை பார்த்து அவருடைய மாமியார் கதறி துடிச்சிருக்காங்க. ஒரு இது தொடர்பாக போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. உடனடியாக திருப்பாலைக்குடி போலீசாரும் சம்பவ இடத்துக்கு வந்து இறந்து கிடந்த பாகம்பிரியாவுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ராமநாதபுரம் மாவட்டம் தலைமை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பாகம்பிரியா இறந்த தகவலை அவருடைய அண்ணனான ராகநாதனுக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து தன்னுடைய தங்கையின் உடலை பார்த்து கதறி அழுதுருக்காரு. ஒட்டுமொத்த குடும்பமே வந்து அந்த பாகம்பிரியோடைய உடலை பார்த்து கதறி அழுதாங்க. அதுக்கு பிறகு வந்து அவருடைய த க அண்ணன் வந்து அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து மனைவியை கொன்று தலைமறைவாக இருந்த கணவனான சங்கரை தேடி வந்தாங்க. அப்போதான் சங்கர் ஒரு ஒயின் ஷாப் வாசலில் நிற்கிறது தெரிஞ்சுக்கிட்ட போலீசார் சுற்றி வளைத்து அவரை கைது செய்து காவலை அழைத்து வந்து தற்போது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ராமநாதபுரத்தில் நேற்று அதிகாலை நடந்த இந்த கொடூரமான ஒரு சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது போன்ற கணவன்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிற பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நீங்களும் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடனே பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.